Astro Bakthi talk YouTube நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய கே எஸ் ஐயங்கார் ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து அஞ்சு நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுர்ல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து ப பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம் பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை.
இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி. ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் பத்து ரா பத்து அப்படின்னு இருக்கும். முப்பது நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும் பகல் பத்தும், முப்பதுலேருந்து எட்டாம் தேதி வரலும் ரா பத்தும்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது முப்பதாம் தேதி திறந்து எட்டாம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து இருபத்தி ஏழாவது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை. இந்த மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோகமான காலம். என்ன சார் எடுத்த உடனே மார்கழி பலன் சொல்லுவீங்கன்னு பார்த்தா யோகமான காலம்னு சொல்கிறீங்களே. இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார். அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு இடமும் வந்து ரொம்பவுமே வலுப்பெறுறது. சரி சார், ஒன்பதாம் அதிபதியான குரு தான் வந்து மூணாம் இடத்துல இருக்கார் வக்கரகதியில் அப்படின்னா அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். அதனால் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒரே இடத்துல ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது மாத பலன்னு சொல்லக்கூடியதை பொறுத்தவரையிலும் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். ஏன்னா இதெல்லாம் மாத கிரகங்கள்.
சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறது வருஷா வருஷம்தான் போகிறார். ஏன்னா எல்லா தனுர் மாதத்துலையும் ஒன்பதாம் இடத்துல தான் சூரியன் இருப்பார். இதில் என்ன சார் பெருசாக வித்தியாசம்? இந்த வருஷம் பார்த்தேடையானால் குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதும், செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதும், புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அங்கே வர்றதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. நாலு கிரகங்கள், நாலு கூட்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கறதுனால இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய காலம். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். தந்தை உடல்நிலை நல்லபடியாக ஏற்றத்தில் இருக்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதோடு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தகப்பனுடைய தொழிலில் இருக்கவர்கள் நிச்சயமாக அதில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலைமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை மார்கழி மாதம்னு சொல்கிறோம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன், எட்டாம் இடத்தில் மறைந்த இடத்தில் ஏழாம் அதிபதி இருக்கார். அதனால் வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியும் வந்து எட்டாம் இடத்துல இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறதுல இருக்கார். அதனால் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால வந்து குருவும் ஆட்சி பெற்று போகிறார். எடுத்த காரியங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று போகிறார். எடுத்த காரியங்கள் எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் வரார். இது வந்து என்னென்ன மாற்றத்தை கொடுக்கும்? அதை தவிர வந்து உங்களுடைய ராசிநாதன் மற்றும் சூரியன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும்னு ஐயா கிட்ட கேட்போம்.
அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே பலம் பெறக்கூடிய யோகம். குருவுடைய பார்வை கிடைக்கிது. யாருக்கு? ஏழாம் அதிபதியான சுக்கிரன் எட்டுலேயும் எட்டுலேருந்து ஒம்போதுக்கும் போகிறாரு. குருவுடைய பார்வை கிடைக்கிது. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல ஷூட்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பின்னிருந்திருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள், கேமராமேன்ஸு, லைட்மேன்ஸு, அதே போல் சின்னத்திரை பெரிய திரை நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே கடந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இருந்துச்சு. புதிய வாய்ப்புகள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சாஃப்ட்வேரில், ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் செய்யக்கூடியவங்க, ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க, A I technology, artificial intelligence technology படிக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த மார்கழி மாதத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரங்க சாரி மேஷ ராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான காரியங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றோம். கல்விக்காரனான புதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, தனக்காரனான குருவும் பார்வை பெறுறாரு. அதே போல் அரசு அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள் அப்படின்றது சூரியன் செவ்வாய், அப்போ அவரும் தொடர்பில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்ற சனியும் தொடர்பில் இருக்கார். இந்த மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கக்கூடியவங்க, அதாவது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க விரும்பிய பல்கலைக்கழகம், அது உள்ளூராக இருக்கட்டும், அது வெளியூராக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், அதில் விரும்பிய பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு உண்டான தனக்காரகனான குருவுடைய சப்போர்ட்டு முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. அதனால் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படின்றது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் சில நாட்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். சுபகாரியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள் தொடங்கக்கூடியது. அது எந்தெந்த தினம் அப்படின்றது அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினம்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் வரக்கூடியது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதுக்கு அடுத்தது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது ரெண்டும் இந்த வருஷத்தில் வருது. அதுக்கு அடுத்த வருஷத்தில் வரதை பொறுத்தளவுக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த நாலு நாட்களுமே புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடியதை தவிர்க்கணும். நீண்ட தூர பயணங்களையும் தவிர்க்கணும். இல்லை சாமி நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேனே என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு சென்று பசுவுக்கு அகத்திக்கீரையும் ஈஸ்வரனுக்கு தயிர விஷயமும் பண்ணிட்டு போனால் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ ஒரு சில பேருக்கு மேஷராசி சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அது தசாநாதனாலேயோ புத்திநாதனாலேயோ அந்தரநாதனாலேயோ சூட்சுமநாதனாலேயோ கிடைக்கக்கூடிய பலன்கள் சரிவர கிடைக்காம இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வள்ளி தெய்வான சேர்ந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை அப்படின்றது கார்த்தால ஆறு டு ஏழு ஆறு டு ஏழு முருகன் கோயிலுக்கு போயிட்டு சுவாமி பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சாமி எனக்கு அது போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னாக்க வீட்டில் கந்தசஷ்டி கவசம் இந்த ஆறு டு ஏழில் படிங்க. நம்பர் ரெண்டு, சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க.
இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே பனி எப்படி சூரியனை கண்டா விலகுமோ அதே போல் விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மார்கழி மாதத்துக்கு மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மேஷத்தை பொறுத்தவரை ஏர்முகமான காலம், எடுத்த காரியங்களில் வெற்றி. ஒன்று அஞ்சு ஒம்பது பலப்பெற்று போய் ஒன்பதாம் இடத்திலே போய் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாகவே இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது. உங்களுடைய ஏனென்றால் குருவினுடைய பார்வை அஞ்சாம் அதிபதியின் மேலே விழுறதுனால கண்டிப்பாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பத்து பதினொன்றாம் அதிபதியான சனி பதினொன்றாம் இடத்தில் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டார். அதனால் பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சனி பகவான் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோடு சின பிணக்கு இணக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்திக்கு பார்ப்பவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எழுத்து, கவிதை, அதை தவிர வந்து இந்த ஆர்மி ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க, அதாவது இதில் அதாவது அந்த டிசிப்ளின் ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க, அவங்களுடைய இதில் இருக்கிறவங்க, டாக்டராக இருக்கிறவங்க, மருத்துவம் சம்பந்தமாக, இரத்த சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து மருந்து சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். இருப்பினும் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சற்று பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அதற்காக ஐயா சொன்ன அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதனான சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு ஏழில் இருந்துக்கிட்டு அவர் ராசியே பார்க்குறார். ரொம்ப நாள் பார்க்கல, கொஞ்ச நாள் பார்க்குறார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க தனுருக்கு போகிறார். நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி, மார்கழி மாதம் பீட மாதம், மார்கழி மாதம் அது பண்ண மாட்டாங்க இது பண்ண மாட்டாங்கன்னு ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு இப்படி சொல்கிறீங்களே, ஜாதகம் பார்க்கலாமா? ஜாதகம் பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் மற்ற காரியங்கள் எல்லாத்தையும் தொடங்குறதுக்கானது தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க தை மாதத்தில் நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அடுத்தது எட்டாம் இடம் வலுப்பெறுது. எட்டாம் இடம் அப்படின்னாலே மறைவு ஸ்தானம். என்ன சாமி மறைவு ஸ்தானத்தில் போய் வலுப்பெறுதே அப்படின்னாலும் அந்த மறைவு ஸ்தானத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ரெண்டாம் இடத்தையும் வலுப்பெறாரு, எட்டாம் இடத்தையும் வலுப்படுத்துகிறாரு. எட்டாம் இடம் அப்படின்றது மறைந்து வாழக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சாமி மறைந்து வாழக்கூடியது அப்படின்னாக்க ஜோலிக்காக, வேலைக்காக, பொருளாதாரத்திற்காக இருக்கின்ற ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் முயற்சி மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான பொருளாதார பலம் கிடைக்குமா? பொருளாதாரம் பலம் கிடைக்கும். அதற்கு உண்டான ஏற்ற காலம் இதுவா? ஏற்ற காலம். அப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக? தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். சரி, அதுக்கு அடுத்தது எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். மருத்துவ படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மருத்துவ படிப்புக்கு உண்டான காலகட்டம். அதே போல் எப்பொழுதுமே நம்ம சூரியன் செவ்வாயை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, இந்த முன்னாள் தலைமை தாங்கக்கூடிய தளபதிகள் அப்படிம்போம். இந்த இராணுவத்தில் பிஎஸ்எஃப்னு இருப்பாங்க. பிஎஸ்எஃப் அப்படின்றது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இவங்க தான் எல்லையை காக்கக்கூடிய நம்முடைய தெய்வங்கள். அவங்க தான் முன்னே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஆர்ம்டு ரிசர்வ் இராணுவம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. அப்போ இந்த முன்களத்தில் பணிபெறக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர சூரியன் செவ்வாய் சனி நல்லா இருக்கிறதுனால மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மருத்துவம் படிக்க முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு, அதுனா முயற்சினா என்ன, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு, ஐஐடி ஜேஇஇ இந்த காம்படிஷன் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க தமிழ்நாடு அரசு வேலையான டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்க, மத்திய அரசு வேலையான யூபிஎஸ்சி எழுதக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனாலையும் சிவ ராஜயோகம், எப்போ சூரியனும் குருவும் சதசப்தமாக பார்வை பார்த்தாக்க அந்த யோகம் பேர் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் உள்ள ஒரு கோயில் அப்படின்றது சூரியனார் கோயில், கும்போணம் பக்கத்தில் இருக்குது. பிரகஸ்பதியான குருவின் பார்வையில் சாயாதேவி உஷாதேவி சமேத சூரியன் இருக்கிறது. அதே அமைப்பு இப்போ வந்திருக்கு. அப்போ இருக்க அரசு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே போல் அரசு வேலையில் நான் இருந்துகிட்ருக்கிறேன், எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர நம்ம பலன்கள் எப்போதுமே சொல்கிறது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்கிறோம். ஒன்று சூரியன், ரெண்டு செவ்வாய், மூணு சுக்கிரன், நாலு புதன். அப்போ இந்த சுக்கிரனை வச்சு நம்ம பலன் சொன்னோம். இப்போ புதனும் அங்காரகனும் என்ன பலன்களை தருவாங்க அப்படின்றது நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது உங்களுடைய ரிஷபராசியினுடைய ராசிநாதன் அவர் வந்து எட்டாம் இடத்துல இந்த மாதத்தில் போய் இருக்கார். என்ன சார் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காருன்னா குருவோடு சேர்ந்துருக்கார். உங்களுக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் வந்து வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு. ஆறாம் அதிபதியானவரும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனே, அவரே வந்து எட்டாம் இடத்துல. இவ்வளோ நாளாக வந்து ப்ராஜெக்ட்டுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகணுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து ப்ராஜெக்ட் செட்டில் டவுன் ஆகும். இங்கேருந்து உங்களை வந்து போஸ்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊருக்கோ இல்லைன்னா டிஸ்டன்ஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கோ போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் திடீர் பண வரவு வரும். ஏன்னா புதனுடைய புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருந்து பரிவர்த்தனை வேற ஆறார். அவர் ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி அப்படின்றதுனால கண்டிப்பாக திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட்டு, அது தவிர வந்து இன்சூரன்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னெண்டின் அதிபதியும் எட்டாம் இடத்துல போகிறார். அப்போது பன்னெண்டாம் இட அதிபதியும் சரி, எட்டாம் அதிபதியும் சரி, எட்டாம் அதிபதி பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போயிருக்கார், பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. கவலைப்படவே தேவையில்லை. இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தீங்க, ஐடி செக்டாரில் இருக்கேன், இல்லை இது ப்ரொமோஷனல் செக்டரில் இருக்கேன், இல்லை அட்வர்டைசிங் செக்டரில் இருக்கேன், இல்லை சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கேன், இல்லை பால் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கேன், துணி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் இருக்கீங்களே ஆனால் உங்களுடைய நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் திடீர் பண யோகமும், அதனால் வந்து அதீதமான பண யோகம் வரும். ஏன்னா தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில், தனகாரகனே தனஸ்தானத்தில், அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது அதீதமான பணம் சேர்க்கை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தா ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு. அதனால் இடப்பெயர்ச்சி இடமாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்களே ஆனால் சிறு சிறு, அதாவது கொஞ்சம் மனசில் வந்து இந்த மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக அதீதமான பணம் வரும். இருந்தாலும் பேச்சுக்களில் ஜாகிரதையாக இருக்கணும். அதாவது எதிர்பாலினத்தவரோடைய பேச பேசும்பொழுது, ஏன்னா எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களோட பேச்சினால எல்லாவற்றையும் நீங்கள் வந்து சாதிச்சு கொள்ள முடியும். ஏன்னா ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் பேச்சின் மூலியமாக நாவன்மையினால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய கா காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது, இந்த சந்திராஷ்டம நாட்களுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம். அதை தவிர வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்களுமே வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கு. இதனால் வந்து என்ன ஒரு கோவிலுக்கு போனால் நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சந்திராசிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாலு நாட்களும் சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததா? சிறந்தது. இல்லை சாமி நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், வேறு என்ன தான் பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு விநாயகருக்கு ஒரு தைல அபிஷேகத்தை பண்ணிவிட்டு புறப்பட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சரி சாமி, இப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ராசிநாதனும் எட்டில் போய் மறைஞ்சு போயிட்டார். அவர் ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர், அவர் எட்டில் மறைஞ்சு போயிட்டார். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்தில் உப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன்ற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அந்த சுவாமிக்கு படைக்கிற நைவேத்திய பதார்த்தங்கள் எல்லாத்துலேயுமே, அது புளி சாதமாக இருக்கட்டும், அது தயிர் சாதமாக இருக்கட்டும், அது பொங்கலாக இருக்கட்டும், எதில் இருந்தாலும் உப்பு இருக்காது. அப்போ அந்த ஒப்பில்லா அப்பன் உப்பிலியப்பன், அந்த ஒப்பில்லா அப்பனை போயிட்டு சனிக்கிழமையில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் கண்டு தரிசிச்சுட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். சாமி எனக்கு கும்போணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. அப்போ அந்த திருமஞ்சனம் பண்ணியாச்சுனாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் விலகுமா? அத்தனையும் விலகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் பார்த்தா வைகுண்ட ஏகாதசி வேறு வருது. அப்போ பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சாமி எனக்கும் அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டிலேயே பெருமாளுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. இந்த மார்கழி மாதத்தில் குறைஞ்சது சனிக்கிழமை சனிக்கிழமை மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய கெடுபலன்களும் நற்பலன்களாக மாறுமா? நற்பலன்களாக மாறும். சரி, இந்த ரிஷபராசிக்கு பொறுத்தளவுக்கு மார்கழி மாதத்தில் என்ன நற்பலன் என்ன கெடுபலனை கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஜாக்பாட் பீரியட்னு சொல்லணும். ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பேச்சில் நல்ல நளினம் இருக்கும், எல்லா விதமான பேச்சின் மூலியமாகவே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் குதூகலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம், வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இப்போ வந்து இதில் ஐடியில் இருக்கிறவங்க, இதில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, மறைந்த இடத்திலிருந்து பொருள் சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய காலகட்டம், குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது, எட்டாம் அதிபதியே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகுது. அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம், செய்யக்கூடிய வேலையில் மாறுதல்கள், ஏற்றங்கள், அதன் மூலியமாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய சான்ஸ் ரொம்ப அதிகம். ப்ரமோஷன் ஆகி இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பில் பார்த்தீங்கன்னா இளநிலை கல்விகளெல்லாம் சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மைண்டில் இல்லாமல் மைண்டில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். இருப்பினும் உங்களுக்கு சற்று சுகம் கெடும். ஏன்னா நாலாம் இடத்துல கேதுவின் இருக்க கேதுவின் சஞ்சாரம் அந்த அளவுக்கு வசதியாக சொல்ல முடியாது. உங்களுடைய சுகங்கள் கெடும், நிச்சயமாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் மிகவும் ஏற்றமான முன்னேற்றமான எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய காலமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.